அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. கியாமுல்லைல் தொழுகைக்காக கிளம்பி கொண்டிருக்கிற இந்த பொழுதுல அவசரமாக உங்களிடம் ஒரு செய்தி பகிர்ந்தாக வேண்டும். இந்த ரமலான் முழுக்க பல்வேறு நியத்துகளோட நம்ம செயல்பட்டோம். இன்னும் சில நியத்துகள் மிச்சம் இருக்குது. அதை நோக்கியும் நாம் ஏழைகளுக்காக செயல்பட வல்ல ரஹ்மானிடம் நீங்களும் துவா செய்யுங்கள். இப்போ சஹாபியா பைத்துல் மால் அப்படின்னு நம்ம ஒன்று ஆரம்பிச்சோம். அதில் குறைந்தபட்சம் சில குடும்பங்களையாவது நம்ம வட்டின்ற கொடுமையிலிருந்து மீட்டெடுக்கணும்னு நியத்து வச்சோம். அதிராம்பட்டினத்திலிருந்து ஒரு குடும்பம், தக்கலையிலிருந்து ஒரு குடும்பம், மதுரையிலிருந்து ஒரு குடும்பம், பொள்ளாச்சியிலிருந்து ஒரு குடும்பம், சேலத்திலிருந்து ஒரு குடும்பம், திண்டுக்கல்ல இருந்து ஒரு குடும்பம், தஞ்சாவூர்ல இருந்து ஒரு குடும்பம், கள்ளக்குறிச்சியிலிருந்து ஒரு குடும்பம், திருவண்ணாமலையிலிருந்து ஒரு குடும்பம், தூத்துக்குடியிலிருந்து ஒரு குடும்பம். இப்படி 10 மாவட்டங்களை தேர்வு செய்து இந்த 10 இடங்களில் இருக்கக்கூடிய தொடர்ந்து ஏழைகளுக்காகவே வேலை செய்து கொண்டு இருக்கிறவங்களையும் அதுல இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு அவங்களுடைய வட்டியிலிருந்து மீட்கக்கூடிய விஷயங்களை நோக்கி நம்ம நகர்த்துவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அவங்களோட கடினங்களை எல்லாம் கேட்டோம் அப்படின்னா அவ்வளவு கொடுமையானதாக இருக்கு. நமக்கு அப்ளிகேஷன்ஸ் வந்து கும்மியுது. நான் உங்களிடத்துல அல்லாவுக்காக லைலத்துல் கதிரை தேடிக்கொண்டிருக்கிற இந்த ஒற்றைப்படை எண்ணிக்கை நாட்களின் மீது நம்பிக்கை வைத்தவளாய் உங்களிடத்துல நான் கேட்கிறேன். கண்டிப்பாக இந்த காணொளியோடு இணைப்புல இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஏதாவது ஒரு பங்களிப்பை அவசியம் செய்யுங்கள். ஏதாவது ஒரு பங்களிப்பை செய்யுங்கள். நான் சொல்ற இந்த ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு நாளும் ஏழைகளை குறித்து பலவேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவங்களை தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு இவங்களை இதுல இருந்து நம்ம மீட்கிறோம் அப்படின்னா வல்ல ரஹ்மானுடைய கிருபையினால அவங்க பெரிய அளவிலான வேலைகளை தொடர்ந்து ஏழைகளுக்காக செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. அதை நான் தொடர்ந்து பல வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படிங்கிற முறையில இந்த குடும்பங்களை உங்களுக்காக நான் ரெக்கமெண்ட் பண்றேன். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்களிடத்திலிருந்து உதவி வரும். வல்ல ரஹ்மானுடைய உதவி எப்போது வரும் என்று நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம், தினமும் அழுது கொண்டிருந்தோம்னு அதுல ஒரு சகோதரி சொன்ன செய்தி இன்னும் என் காதுகள்ல ஒலிச்சு கொண்டே இருக்குது. உங்களுடைய உதவிகளை இறைவன் நிச்சயமாக திருப்பி விடுவான் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த காணொலியோடு இணைப்புல இருக்க நம்பருக்கு நிச்சயம் தொடர்பு கொண்டு அக்கௌண்ட் நம்பரை வாங்கி நீங்கள் உங்கள் உதவிகளை அவசியம் பதிவு செய்யுங்க. நான் இந்த ரமலானுக்குள்ள இதை செய்யணும் அப்படின்னு நியத்து வச்சிருக்கேன். ரமலான் முடியறதுக்குள்ள இந்த 10 குடும்பங்களுக்கான கடனை அடைச்சிட்டோம் அப்படிங்கிற நிம்மதியோட பெருநாளைக்குள்ள வரணும் அப்படின்ற நியத்து வச்சிருக்கேன். கண்ணீரை என்னால் கட்டுப்படுத்த முடியாம இந்த காணொலியில பேசிடணுமே அப்படிங்கிறதுக்காக பேசிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய உள்ளத்தை இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. நகை விற்கணுமா வித்துருங்க. நீங்க 10 பவுன் நகை வச்சிருக்கீங்களா, ஒரு பவுன் வித்தாவது இந்த குடும்பங்களுக்கு உதவி செய்யுங்கள். அவங்கள ரெக்கமெண்ட் பண்றதுக்கு இவ்வளவு வேலிடான ஃபேமிலிஸ் அத்தனை ஃபேமிலிஸும். அதனால சஹாபியா பைத்துல் மாலினுடைய இந்த பணிகள் தொடர்ந்து ஏழைகளுக்காக உழைத்து கொண்டிருக்கிற இந்த குடும்பங்களை நோக்கி நிச்சயம் முதல் கட்ட வேலையை செய்யணும். அப்ளிகேஷன்ஸ் அவ்வளவு குமிந்து கொண்டிருக்கு. இனி வர்ற காலங்களில் நம்ம தொடர்ந்து இந்த வேலையை செய்யணும். இறைவன் அந்த பாக்கியத்தை நமக்கு தரட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இறைவன் இந்த ரமலான் பொழுதுகளில் அதிக அதிகமாக பரக்கத்தை உங்கள் எல்லாருக்கும் தரட்டும். அதிக அதிகமாக பாவ மன்னிப்பையும் அதிக அதிகமாக உடல் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்கள் எல்லோருக்கும் இருக்கட்டும் என்று நான் துவா செய்கிறேன். யா அல்லாஹ், எங்களுக்கு முழு பாவ மன்னிப்பையும் முழு உடல் ஆரோக்கியத்தையும் நீ தந்தருள்வாயாக. வட்டி இல்லாத கடன் இல்லாத வாழ்க்கையை யா அல்லாஹ் நாங்கள் கையேந்தி கேட்கிறோம், நீ எங்கள் யாவருக்கும் தந்தருள்வாயாக. உதவி பெறுகின்றவர்களுக்கும் உதவுகின்றவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த துவாக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.